வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். டக்ஃபோர்ட் அரசின் வீட்டு வசதி சட்டம் அதிகரிக்கப்படுகிறதா வெளியேற்றங்கள்? வெளியான அதிர்ச்சி தகவல். கனடா குடியேற்றத்தில் வந்த புதிய கட்டுப்பாடுகள் பெரும் அதிர்ச்சி. சராசரி வீட்டுக்கு $166 கூடுகிறதா? வரி உயர்வு, கட்டணங்கள் அதிகரிப்பு. ஒட்டோவாவில் பட்ஜெட் அறிவிப்புகளால் பெரும் பாதிப்பு. வாடகைதாரர்களுக்கு அடித்த ஜாக்பாட், பெரும் மகிழ்ச்சியில் கனடா மக்கள். குறைந்தபட்ச ஊதியம் போதாது, ஒன்டாரியோவின் புதிய வாழ்க்கை ஊதியம் அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
டொரண்டோவில் மலிவு விலை வீடுகளை அனைவரும் விரும்புவதாக ஒரு கருத்து உள்ளது. ஆனால் ஒன்டாரியோவின் புதிய Fighting Delays Building Faster Act எனப்படுகின்ற பில் 60 எனப்படுகின்ற சட்டம் இந்த கருத்தை உடைப்பதாக சட்ட நிபுணர் லியோரோ சிமித் கூறுகிறார். வீட்டு வசதியை விரிவுபடுத்தவும் நில உரிமையாளர் மற்றும் குத்தகைதாரர் வாரிய வழக்குகளை குறைக்கவும், அதாவது LTB வழக்குகளை குறைக்கவும் இந்த சட்டம் கொண்டுவரப்பட்டதாக டக்ஃபோர்ட் அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் சட்டத்தரணி சிமித் வாதிடுகையில் இதில் மலிவு விலைக்கு எந்த உதவியும் இல்லை என்கின்றார். மாறாக இது வெளியேற்றங்களை அதிகமாக நடத்தும், அதிவேகமாக நடத்தும். இதன் மூலம் நில உரிமையாளர்கள் மலிவான யூனிட்களை காலி செய்து வாடகையை பன்மடங்கு அதிகரிக்க முடியும். FRPO எனப்படுகின்ற நில உரிமையாளர் லாபியும் இந்த சட்டத்தை ஆதரிக்கிறது. பினான்சியலைஸ்ட் நில உரிமையாளர்கள் எனப்படும் பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் இந்த முறையை வெளிப்படையாக பயன்படுத்துகிறது. 2020 டொரண்டோவில் விற்கப்பட்ட 90% வாடகை யூனிட்களை இவர்களே வாங்கியிருக்கிறார்கள். இவர்களின் வணிக மாதிரியே சேர்ன் எனப்படுகின்ற குத்தகைதாரர் மாற்றம்தான். அதாவது பல தலைமுறைகளாக குறைந்த வாடகையில் இருக்கும் நீண்டகால குத்தகைதாரர்களை வெளியேற்றி யூனிட்களை புதுப்பித்து அதிக வாடகைக்கு விடுவதே இவர்களின் லாப உத்தி. ஆய்வுகளின்படி இந்த நிறுவனங்கள் கட்டிடங்களை வாங்கிய பின்னர் வெளியேற்ற வழக்குகள் மும்மடங்கு அதிகரித்திருக்கின்றது. தி பிரீச்சின் அறிக்கையை பார்த்தோமாக இருந்தால் இந்த மாதிரியாக குறிப்பாக கருப்பின மற்றும் இன ரீதியான தொழிலாளர் வர்க்க மக்களை அதிகமாக குறிவைத்து இவர்கள் வெளியேற்றுகிறார்கள் என்று அந்த அறிக்கை கண்டறிந்திருக்கின்றதாம். இதற்கு எதிராக டொரண்டோவிலே குத்தகைதாரர் சங்கங்கள் உருவாகி சட்ட ரீதியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மொன்றியலின் புதிய மேயராக பொறுப்பேற்றுள்ள சோரா மார்டினன் ஃபராடா கடுமையான வேலை நிறுத்தம் மற்றும் குளிர்கால சவால்களுக்கு மத்தியிலே தனது முன்னுரிமைகளை ஊடகங்களுக்கு விளக்கியிருக்கின்றார். அவர் கூறுகையிலே, முதலில் பேருந்து வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதே என்னுடைய இலக்கு என்று தெரிவித்தார். நவம்பர் 15 காலக்கெடு விதித்துள்ள அவர் கியூபெக் சட்டம் தலையிடுவதற்கு முன்பு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண விரும்புவதாக கூறியிருந்தார். அடுத்து வீடற்ற நிலை நெருக்கடியை தீர்க்க வரிகளை உயர்த்தாமல் பட்ஜெட்டை $10 மில்லியன் 30 மில்லியன் டாலர்ஸாக உயர்த்துவதாக உறுதியளித்தார். இது மேட்டர் ஆஃப் சாய்ஸஸ் என்று சொல்லி, அதாவது தேர்வுகளை பொறுத்தது என்றும் அவர் ஒரு பொறுப்பு துறப்பையும் அந்த இடத்திலே தெரிவித்திருந்தார். அதே போல கியூபெக் கட்டுப்பாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ள ஆங்கில பல்கலைக்கழகங்கள் குறித்து மாகாண அரசிடம் பேசுவதாக கூறிய அவர் இது நகரின் அதிகார வரம்பில் இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் 18% வேலை காலியிடங்கள் இருக்கின்ற குற்றங்கள் மற்றும் தூய்மை சிக்கல்களை எதிர்கொள்ளுகின்ற டவுன் டவுன் பகுதியை புதுப்பிக்க, அப்பகுதிக்கு புத்துயிரளிக்க அவர் திட்டமிட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய அரசாங்கம் வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் எண்ணிக்கையை குறைக்க தீர்மானித்திருக்கின்றது. இதன் முதற்கட்டமாக அடுத்த ஆண்டிலே 3,85,000 பேருக்கு மட்டுமே தற்காலிக குடியிருப்பு அந்தஸ்துடன் கனடாவுக்குள் நுழைய அனுமதி வழங்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே கனடாவில் இருக்கின்ற தற்காலிக குடியிருப்பாளர்களை நிரந்தர வதிவிடமுடையவர்களாக மாற்றுகின்ற நோக்கிலேயே புதிதாக வருவோரின் எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய எண்ணிக்கை கடந்த ஆண்டுகளை விட கணிசமாக குறைவு என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை கனடாவுக்கு வரும் சர்வதேச மாணவர்களினுடைய வருகை 60% குறைந்திருக்கின்றது. அத்துடன் 2024ஆம் ஆண்டிலே புகலிட கோரிக்கையாளர்களுடைய தொகையை ஒப்பிடுகையிலே இவ்வாண்டு அது 1/3 பங்காக வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. எவ்வாறாயினும் எதிர்வரும் 3 ஆண்டுகளிலே 3,80,000 வெளிநாட்டினருக்கு நிரந்தர வதிவிடங்களை வழங்க கனடா அரசாங்கம் திட்டமிட்டிருக்கின்றது. இந்த பணிகள் நிறைவடைந்த பின்னர் எதிர்காலத்திலே கனடாவின் குடியேற்ற கொள்கைகளில் இறுக்கமான கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டாவா 2026ஆம் ஆண்டுக்கான நகர பட்ஜெட்டை புதன்கிழமை தாக்கல் செய்ய இருக்கின்றது. இந்த வரைவு பட்ஜெட் நகரவாசிகளுக்கு என்னென்ன தாக்கங்களை கொடுக்க காத்திருக்கிறது என்பதை சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது சொத்து வரி. 2026ஆம் ஆண்டுக்கான சொத்து வரியை அதிகபட்சம் 3.75% வரை உயர்த்த கவுன்சில் வழிகாட்டியிருக்கின்றது. இது நடைமுறைக்கு வந்தால் ஒரு சராசரி சொத்து வரி புதிய மசோதாவின் அடிப்படையிலே ஆண்டுக்கு $166 அதிகரிக்கும். அடுத்ததாக ஓசி டிரான்ஸ்போ மற்றும் போக்குவரத்து. நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி ஓசி டிரான்ஸ்போ பேருந்து கட்டணங்களை 2.5% முதல் 7.5% வரை உயர்த்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதேபோல மற்ற அத்தியாவசிய கட்டணங்களை பொறுத்தவரையிலே நீர் மற்றும் கழிவுநீர் சேவைகளுக்கான கட்டணம் 4.5%, அதாவது $47.3 வரை உயர வாய்ப்பிருக்கின்றது. திடக்கழிவு அதாவது குப்பை கட்டணம் மாதம் $2 அதிகரிக்கும். அத்துடன் பொழுதுபோக்கு மற்றும் கலாச்சார கட்டணங்களும் 2.9% அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நகர ஊழியர்களின் எண்ணிக்கையை 17,105 கட்டுப்படுத்தவும் பட்ஜெட் வழிகாட்டுதல் கூறுகிறது. எனினும் துணை மருத்துவர்கள், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் காவல்துறைக்கு இதிலே விலக்களிக்கப்பட்டிருக்கின்றது. ஒட்டாவா காவல்துறையினுடைய வரி உயர்வு 6.5% வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் 2026இல் 50 புதிய பதவிகளுக்கு பதிலாக 25 பதவிகள் மட்டுமே நிரப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பட்ஜெட் மீதான இறுதி வாக்கெடுப்பு டிசம்பர் 10ஆம் தேதி நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மொன்றியலின் STM பராமரிப்பு ஊழியர் சங்கம் தமது வேலைநிறுத்த போராட்டத்தை புதன்கிழமை காலை 6 மணி முதல் தற்காலிகமாக இடைநிறுத்துகிறது. சேவைகள் மீண்டும் வழமைக்கு திரும்பும், இருப்பினும் சில தாமதங்கள் ஏற்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முடிவு நவம்பர் 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் வேலை நிறுத்தம் செய்ய திட்டமிட்டுள்ள பஸ் சாரதிகள் மற்றும் மெட்ரோ ஆபரேட்டர்களை பாதிக்காது. அவர்கள் தனியாக பேரம் பேசி வருகிறார்கள். அதாவது CSN சங்கத்தினுடைய தலைவர் புரூனோ ஜினோட் கூறுகையிலே, பேச்சுவார்த்தையிலே முன்னேற்றம் ஏற்பட்டாலும் அரசாங்கம் சட்டம் 14 மூலம் கட்டாயமாக வேலைக்கு திரும்பச் செய்ய அச்சுறுத்தியதால் STM பேரம் பேசுவதை கைவிட்டது என்று தெரிவித்தார். பொது போக்குவரத்துக்கு நிதியளிக்காமலும் இந்த சட்ட அச்சுறுத்தலாலும் அரசாங்கம் பேச்சுவார்த்தையை சீர்குலைப்பதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். தொழிலாளர் அமைச்சர் ஜீன் பவுலட் தெரிவிக்கையிலே, இந்த சட்டத்தை உடனடியாக அமல்படுத்துவதை தவிர்க்கவும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணவுமே இந்த வேலைநிறுத்தம் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது என்றும் STM இன்னும் நெகிழ்வுத்தன்மையற்றதாகவே இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். STM இது குறித்து விரைவில் பதிலளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லண்டனில் விடுமுறை காலத்தை முன்னிட்டு இ ஸ்கூட்டர் வாங்குவது குறித்து பெற்றோருக்கு நகர அதிகாரிகள் முக்கிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இ ஸ்கூட்டர்கள் 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஏற்றவை அல்ல என்று அவர்கள் ஒரு கல்வி பிரச்சாரத்தின் மூலம் வலியுறுத்துகின்றார்கள். லண்டனில் இ ஸ்கூட்டர் பைலட் திட்டத்தின்படி ஓட்டுநர்கள் குறைந்தபட்சம் 16 வயது நிரம்பியிருக்க வேண்டும். 16 மற்றும் 17 வயதுடையவர்கள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும். இ ஸ்கூட்டர்களினுடைய வேகம் மணிக்கு 24 கிலோமீட்டராக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் அவை நடைபாதைகளில் ஓட்ட அனுமதிக்கப்படுவதில்லை. பல பெற்றோருக்கு இந்த வயது வரம்பு தெரியவில்லை என்று கவுன்சிலர் அனா ஹாப்கின்ஸ் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதனால் லண்டன் நகர காவல்துறையானது பொது மற்றும் கத்தோலிக்க பள்ளி வாரியங்கள் மூலம் பெற்றோருக்கு இது குறித்த துண்டு பிரசுரங்களை அனுப்பியிருக்கின்றது. ஒட்டாவாவில் 2001க்கு முன் கட்டப்பட்ட கட்டடங்களில் வசிப்பவர்களுக்கு ஜனவரி 1, 2026 முதல் வாடகையானது 0.89% குறையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நகரத்தின் பல குடியிருப்பு சொத்து வரி விகிதங்களை சமன்படுத்தும் புதிய கொள்கையினால், அதாவது மல்டி ரெசிடென்சியல் டேக்ஸ் ரேஷியோ சமன்பாடின் காரணமாக இந்த வாடகை குறைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மாதம் $2000 வாடகை செலுத்துபவர் இனி மாதம் $16 அதிலே குறைத்து கட்ட வேண்டி வரும். அது ஆண்டுக்கு $192 இருக்கும். சுமார் 57,165 யூனிட்கள் இதற்கு தகுதி பெற்றிருக்கின்றது. டிசம்பர் 31, 2025 அன்று அதே யூனிட்டில் வசித்துக் கொண்டிருப்பவர்கள் தான் இதற்கு தகுதி பெறுவார்கள். இது ஒன்டாரியோவினுடைய RTA சட்டத்தின் கீழே ஒரு தானியங்கி குறைப்பு, அதாவது ஆட்டோமேட்டிக் ரிடக்ஷன் ஆகும். நில உரிமையாளர்களுடைய அனுமதி இதற்கு தேவையில்லை. நில உரிமையாளர்கள் இந்த ரேட்டை குறைக்காவிட்டால் குத்தகைதாரர்கள் LTB-யிலே ஃபார்ம் T3 பயன்படுத்தி அந்த குறைப்புக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வடக்கு ஒன்டாரியோவுக்கான 2025ஆம் ஆண்டுக்கான புதிய வாழ்க்கை ஊதியம், அதாவது லிவிங் வேஜ் $21.1 நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. இது கடந்த ஆண்டை விட 80 சென்ட் அதிகரித்திருக்கின்றது. வாழ்க்கை ஊதிய வாரத்தை முன்னிட்டு இந்த அறிவிப்பை சட்பரி தொழிலாளர் கல்வி மையம், பொது சுகாதார அமைப்பு மற்றும் யுனைடெட் வே உள்ளிட்ட ஏஜென்சிகள் வெளியிட்டிருக்கின்றது. இந்த புதிய விகிதம் மாகாண குறைந்தபட்ச ஊதியத்தை விட $3.5 அதிகமாகும். இந்த இடைவெளியால் குறைந்தபட்ச ஊதியத்திலே முழுநேர வேலை செய்பவர் தனது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வாரத்திற்கு $122.5 பற்றாக்குறையை சந்திப்பதாக ஸ்கொட் புளோரன்ஸ் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். வாடகை மற்றும் போக்குவரத்து செலவுகளே இந்த உயர்வுக்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாளிகள் இந்த வாழ்க்கை ஊதியத்தை வழங்கி ஒன்றிய வாழ்க்கை ஊதிய வலையமைப்பிலே சான்றிதழ் பெற வேண்டும் என்று சொல்லி அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. நல்ல சம்பளம் ஊழியர்களுடைய மன உறுதியையும் உற்பத்தி திறனையும் அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஒன்டாரியோ $10 per day குழந்தை பராமரிப்பு திட்டத்திற்கு மத்திய அரசினுடைய ஒரு வருட நீட்டிப்பு கிடைத்திருக்கின்றது. தற்போது சராசரியாக $19 அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிற நிலையிலே இது அடுத்த 12 மாதங்களுக்கு அமுலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நீட்டிப்புக்காக ஒட்டாவா 695 மில்லியன் டாலர்ஸை அதிகமாக வழங்குகிறது. இந்த நிதி $19 கட்டணத்தை பராமரிக்க மட்டுமே போதுமானது, அதாவது மெயின்டைன் பண்ண மட்டுமே போதுமானது, $10 ஆக குறைக்க போதுமானதல்ல என்று சொல்லி அமைச்சர் கலாண்ட்ரா தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இலாப நோக்குள்ள பராமரிப்பு இடங்களுக்கான வரம்புகள் புதிய இடங்களை உருவாக்குவதிலே பெரும் சவாலாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ECE எனப்படுகின்ற ஆரம்பகால குழந்தை பருவ கல்வியாளர்கள் பற்றாக்குறை ஒரு பெரிய தடையாக அங்கே இருக்கின்றது. 2026ஆம் ஆண்டுக்குள்ளே 10,000 ECEக்கள் தேவை என்று சொல்லி கணிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோ தனது இடைக்கால இட உருவாக்க இலக்குகளிலே, அதாவது 2024 இறுதியிலே 75% மட்டுமே எட்டியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.